சபைகள் பல்வேறு முனைகளிலிருந்து தாக்குதலை சந்தித்து கொண்டிருக்கின்றன. ஒரு புறம் நமக்கு வெளியே இருந்து உபத்திரவங்கள், சில மாநிலங்களில் சபையே நடத்த முடியாத நிலைமை, ஜாமீனில் வெளிவர முடியாத அளவிற்கு மதவிரோத சக்திகளால் நம்முடைய சபை தலைவர்கள், ஏன் விசுவாசிகள் கூட பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நமக்கு வெளியே இருந்து பிரச்சனை இருக்கிறதோடு கூட பல நேரங்களில் உள்ளே இருந்து வருகிற பிரச்சனைகள் நம்மளை இன்னும் ரொம்ப அதிகமாகி பாதிக்கிறது, நமக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்குது. சில நாட்களுக்கு முன்பதாக எனக்கு ஒரு வீடியோ அனுப்பப்பட்டது. அந்த வீடியோவை பார்த்து எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்துச்சு. கிறிஸ்தவ வாழ்க்கையில் நடந்து போகிறதுக்கு தேவ பிரசன்னம் தேவை கிடையாது, ஃபெய்த்து தான் இம்பார்ட்டண்ட்டு. கையை தட்டு, பிரசன்னம் இருந்தாலும் இல்லாட்டினாலும் அவர் என் கூட தான் இருக்கிறாருங்கிற ஃபெய்த் இருக்குன்னா ஒரு கெட்ட வார்த்தை வருது, எவனும் உன்னை தொட முடியாது. உண்மையிலே நான் இந்த பதிவை செய்ய விரும்பவில்லை. ஆனால் இதை பார்க்கும்போது உண்மையில் என் மனசு வலிக்குது. இது இந்த சகோதரனை தனிமைப்படுத்தி பேசுகிறத விட இதன் ஆழத்தில் இருக்கக்கூடிய வேத புரட்டுகளையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை நான் செய்ய விரும்புகிறேன். ஒருத்தர் ரொம்ப பிரபலமாக இருக்கிறார் சொன்னால் அவரை மாதிரியே பேசுகிறத அநேகர் விரும்புவாங்க. உதாரணத்துக்கு சொல்லுவோம்னு சொன்னால் டிஜிஎஸ், அவரை மாதிரியே பேசக்கூடிய நிறைய பிரசங்கியார்கள் இருக்கிறாங்க. இது மோகன் சி லாசரஸ், அவரை மாதிரியே பேசக்கூடியவங்க இருப்பாங்க. நீங்கள் கண்ணை மூடிட்டு அவங்க பேசுகிறத கேட்டிங்கன்னா டிஜிஎஸோ அல்லது மோகன்சியோ முன்னால் நின்று பேசுகிறது மாதிரியே உங்களுக்கு ஃபீல் ஆகும். அது பிரபலமான ஒருத்தர், அவர் வெற்றி அடைந்திருக்கிறார், அவரை நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நிலையில ஒரு சிலர் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ இந்த பிரசங்கத்தை மதுரையில் இருக்கக்கூடிய சகோதரர் ஜஸ்டினை ஃபாலோ பண்ணுறது அப்பட்டமாக தெரியுது. இவங்க நோக்கம் எல்லாமே என்னத்தையாவது நூதனமாக பேசுகிறேன்னு பேசி ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணி பேர் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான். அதில் எனக்கு என்ன புரியவே இல்லைன்னு சொன்னால், ஏன் இப்படி ஒரு நெகட்டிவாக பேர் வாங்கணும்னு துடிப்பு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. இது மொதல் விஷயம். ரெண்டாவது, இந்த தேவ பிரசனம் தேவையா இல்லையா அப்படிங்கிற கேள்வியே எனக்கு ரொம்ப பயங்கரமானதாக தெரியுது. ஒரு ஒரு அடிப்படையில் இப்படி ஒரு கேள்வி கேட்கணுமா? தேவ பிரசனத்துக்கும் விது விசுவாசத்துக்கும் யார் யார் பிரிவினை ஏற்படுத்தினாங்க? சிலர் தங்களுடைய கருத்தை மேன்மைப்படுத்தணும்னு நினச்சி ஒரு கருத்தை உயர்த்தி சொல்லணுங்கிறதுக்காக இன்னொரு கருத்துக்கு மற்ற எல்லா கருத்துக்களையும் அப்படியே அப்பட்டமாக கீழே போட்டு மிதிக்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. அந்த ரகம்தான் இது. தேவ பிரசனம் மனுஷ வாழ்க்கையில் தேவை இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த இடத்த விட்டு அந்த பிரசங்கத்தை கேட்டுட்டு இருக்கிற மக்கள் ஓடி போயிருக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, இல்லைங்க அவர் உண்மையிலே தேவ பிரசனம் தேவையில்லைன்னு சொல்லலை, தேவ பிரசன்னம் இருந்தாலும் இல்லைனாலும் விசுவாசம் இருந்தால் தான் அது தெரியும்னு சொல்ல வர்றாரு அப்படின்னு சிலர் வாதிடலாம். உங்கள் வாதம் சரியாகவே கூட இருக்கட்டும், ஆனால் அந்த ஒப்புமை தேவைதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? விசுவாசமும் தேவ பிரசன்னமும் ரெண்டுமே என்ன கேட்டால் ரெண்டுக்குமே நான் தகுதியானவன் கிடையாது. ஏன்? இந்த உலகத்தில் யாருமே அந்த ரெண்டுக்கும் தகுதியானவர்கள் கிடையாது. நமக்கு ஒரே ஒரு தகுதி தான், நம்ம நரகத்துக்குரியவர்கள். ஆனால் அவர் இறக்கப்பட்டு நமக்குள்ள அவருடைய பிரசன்னத்தை வச்சிருக்கிறாரு. அவர் இறக்கப்பட்டு தம்மை வெளிப்படுத்தினதுனால இன்னைக்கு நாம விசுவாசிகளா இருக்கிறோம். இயேசு சொல்றாரு பாருங்க, ஒருவரை நானாக இழுத்து கொள்ளலன்னு சொன்னா அவன் தானா வரமாட்டான். விசுவாசமும் கிஃப்ட் தான், பிரசன்னமும் கிஃப்ட் தான். மூணாவதா, இவங்க விசுவாசத்தை இவ்வளோ உயர்வா சொல்றதுக்கு என்ன காரணம்? சில காலத்துக்கு முன்னால ஒருத்தர் ஜெபத்தை சிலர் விக்கிரகமா மாத்திட்டாங்க, அது தப்பு அப்படின்னு பேசினார். உண்மைதான், ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு அவர் சொல்றதுல உண்மை இருக்கு. ஆனா அவர் சொல்ற எல்லாமே உண்மை கிடையாது. அதற்காக அவர் ச ஜெபத்தை உயர்த்தி பேசிட்டாரானா மிகவும் மலினப்படுத்தி தாக்கி தேவையில்லாத விஷயங்களை அவர் பேசினார். இப்ப நான் அதே குற்றச்சாட்டை உங்களை பார்த்து வைக்கிறேன். அநேகருக்கு விசுவாசம் அப்படிங்கிறது ஒரு விக்கிரகமா மாறி இருக்கிறது. சிலருக்கு கிரேஸ் அப்படிங்கிறது ஒரு விக்கிரகமா மாறி இருக்கிறது. மற்ற வேதத்துல இருக்கக்கூடிய மற்ற அடிப்படை சத்தியங்களெல்லாம் விட்டுருவாங்க, அதை வந்து காலுக்கீழ போட்டு கூட மிதிப்பாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு கூட பேசுவாங்க. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்க இருந்து முன்னேறுறாங்க அப்படின்னு கேட்டால் ஃபர்ஸ்ட்டு ஃபெய்த்தில் ஆரம்பிப்பாங்க, அப்புறம் கிரேஸு சேர்த்துக்கிடுறம்பாங்க, அப்போ செழிப்பும் கிருபையும் அப்படிம்பாங்க. அப்புறம் சிலர் மதுரைக்காரர் மாதிரி உள்ள ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து வந்து அழியாமை சாகாமை அப்படின்ட்டு போவாங்க. இது ஒரு ரொட்டீனாக போகக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இது எல்லாம் இப்படியே ஒரு பயபக்தியோடு போச்சுன்னா பரவாயில்ல. இவங்க இது கூட என்னத்தை சேர்த்துக்கிடுறாங்கன்னா துணிகரம் அப்படிங்கிற ஒன்றை சேர்த்துக்கிடுவாங்க. இவர்களுடைய காரியங்கள் எதுவுமே தேவ பக்தி இருக்கிறதாகவோ இல்லை வாயில பொதுவாக நம்ம பேசுகிறோமே, பேசுகிற இடத்துல ஒரு சபை நாகரீகம் அப்படின்னு ஒன்று இருக்கே, இல்லை தேவ பிரசன்னத்துல இருந்து நம்ம பேசுகிறோங்கிற ஒரு பயபக்தியோட பேசணுமே, அது எதுவுமே இவங்கள்ட்ட இருக்கிறது இல்லை. கடைசி அந்த இடையில அந்த பாட்டு வரும், அந்த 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 வீடியோவில் அந்த பாட்டு வேற வரும், பாட்டு கடையில் ஹா ஹோ இந்த இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அவ்வளவு நமக்கு சந்தோஷமா தெரியல. ஒரு காலத்துல ஆராதனை கொஞ்ச நேரம் இருக்கும், அப்புறம் மற்ற பகுதிகள்லாம் இருக்கும், பிரசங்கத்துக்கு அதிக நேரம் கொடுப்பாங்க. இன்னைக்கு எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு. சில நேரங்களில் ஆராதனையோடையே முடிச்சு வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. இதுலேயும் ஆராதனை நடத்துகிறவர்கள் ஏதோ ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணுற நடிகர்கள் மாதிரி மாறி போன ஒரு காலமாக இருக்கு இன்னைக்கு. ஆராதனை நாயகன் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம உண்மையிலே கேட்கணும். ஒரு ஆராதனை முடிஞ்சு நம்ம வெளியே வரும்போது இன்னைக்கு வந்து சூப்பரான பாட்டு, சூப்பரான மியூசிக்கு, நல்லா நான் என்ஜாய் பண்ணினேன் அப்படிங்கிற ஒரு ஒரு பர்சனல் என்ஜாய்மெண்ட்டுக்காக நான் கர்த்தரை ஆராதிக்கிறேன்னா இல்லை, நான் இன்றைக்கு ஆராதனையில் என்னை தேவனுக்கு முழுமையாக ஒப்பு கொடுத்து அவருடைய பிரசன்னத்தை நான் முழுமையாய் அனுபவித்தேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோமா? இது ஒரு முக்கியமான கேள்வின்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவை பேசின இந்த நபர் பார்ப்பாரான்னு எனக்கு தெரில. அவர் பார்த்தாருன்னா அவருக்கு ஒரு அன்பின் வேண்டுகோள், முதல்ல தேவ சமூகத்தில் மன்னிப்பு கேளுங்க. நீங்கள் பேசுனீங்க பாருங்கள், அந்த மக்கள்கிட்ட மன்னி மன்னிப்பு கேளுங்க. இதை நியாயப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. சபையில் மன்னிப்பு கேளுங்க. குறிப்பாக கெட்ட வார்த்தையை சபையில் பயன்படுத்தாதீங்க. கெட்ட வார்த்தைக்கு ஒரு விளக்கமும் கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யாதீங்க. இது கெட்ட வார்த்தை தான். சபைக்கேன்னு ஒரு நாகரிகம் இருக்குது. சபை நாகரிகத்தை முத படிங்க. தேவ சமூகத்துக்கேன்னு ஒரு மரியாதை இருக்குது. ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. சபை கூடி வருதல் அப்படிங்கிறதுக்குன்னு ஒரு பக்தி, ஒரு சீரியஸ்னஸ் அப்படிங்கிறது இருக்குது. கிளப்லையோ பப்லையோ கேலி கூத்தடிச்சு கிண்டல் அடிக்கக்கூடிய நிலைக்கு இதை மாற்றுவது எந்த விதத்தில் பக்தி விருத்தியை கொண்டு வரும் அப்படின்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் நாம் சிந்திக்கணும். நம்ம வார்த்தைகள் கிருபை பொருந்தினதாய் உப்பால் சாரமேறியதாய் இருக்கணும்னு வசனம் சொல்லுது. இன்னைக்கு இதை பேசின நபர் அப்படி சொல்ல முடியுமா? அட்லீஸ்ட்டு இந்த கையை தட்டு அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லும்போது அங்கேருந்து கேட்குறவங்க சொல்கிறதுக்கெல்லாம் கையை தட்டணுங்கிற அவசியம் கிடையாது. உண்மையிலேயே இப்படி பேசுனதுக்காக தயவாக அவர் மண்டையில் கொட்டியிருக்கணும், கையை தட்டியிருக்க கூடாது. இதை செஞ்சாங்களான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை செஞ்சுருந்தாங்கன்னா கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு வசனத்தை நான் வாசித்து முடிக்க விரும்புகிறேன். ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறாரே. நாம் எப்படி இருக்கிறோம் யோசித்து பாருங்க. சரியான கூட்டத்தில் இருங்க. தேவையில்லாமல் உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்கிடாதீங்க. God bless you.